ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழ்நாடு அஞ்சல் துறையில் புதிய வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். 10th, 12th, degree, diploma, BE, BTech பல்வேறு டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th மட்டும்தான். இதுக்கு நேரில் செல்ல வேண்டும் சொல்லியிருக்கு. அதாவது வாக் அண்ட் இன்டர்வியூ போஸ்ட் இது. ஏஜ் லிமிடேஷன் பார்த்தீங்கன்னாக்கா 18 முதல் 50 வயது வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். தேர்வு கிடையாது, கட்டணம் கிடையாது, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் விண்ணப்பிக்க போகிறோம். இது எப்படி அப்ளை பண்ணோம், யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, எங்கே நடக்க போகுதுன்றதை ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகவர்களை பணியமர்த்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இத்தேர்வில் 18 வயது முதல் 50 வயதுக்குட்பட்ட 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் பங்கேற்கலாம் சொல்லியிருக்காங்க. அஞ்சலக காப்பீடு சொல்லிட்டு நேரடி முகவர் பணிபுரிய விருப்பம் உள்ளவர்கள் 9/12/2020 மாலை 4 மணிக்கு அஞ்சலக கண்காணிப்பாளர்கள் நீலகிரி கோட்டம் உதகமண்டலம் அலுவலகத்தில் நடைபெறவுள்ள நேர்காணலில் கீழ்கண்ட ஆவணங்களுடன் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனால் போதும், நேரட்டாக வாக்கன் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. புகைப்படம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, ஆதார் கார்டு ஒன்று, பேன் கார்டு ஒன்று, 10th தேர்ச்சி பெற்றதுக்கான சான்றிதழ் நகல் ஒன்று கேட்டிருக்காங்க. மேலும் இதை பற்றிய தகவலுக்கு அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை அஞ்சலக கண்காணிப்பாளர் குணசீலன் அவர்கள் தெரிவித்துள்ளார் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பத்திரிகை செய்தியாக மக்கள் தொடர்பு செய்திகள் மூலமாக கொடுத்துருக்காங்க. கோட்டை அஞ்சலக பணியாளர்கள் வந்து கேட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், நீலகிரி கோட்டம் உதகமண்டலம் மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க. 26/11/2020 தான் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நேற்று தான் வந்தது. இதுக்கான டீட்டெயில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது 9/12/2020 வாக்கன் இன்டர்வியூ நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்டை ஒரிஜினலோட அண்ட் ஜெராக்ஸு செல்ஃப் அட்டஸ்டோட எடுத்துகிட்டு போங்க. அவங்க அட்டன் பண்ணுங்கள். டெஃபினட்டாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.